உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். இன்னைக்கு அண்ணன் முருகேசன் அண்ணன் அவர்கள்ட்ட தான் நம்ம சில கேள்விகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ AgriStack நீங்கள் வந்துட்டு Common Man யூடியூப்லேயும் சரி, நமக்குள் நாம் யூடியூப்லேயும் சரி, நீங்கள் இது தொடர்பான பதிவு பார்த்துருப்பீங்க. இது தொடர்பாக வந்துட்டு பலருக்கும் பல சந்தேகங்களும் இருக்குது.
ம்.
இது எப்படி பதிகிறது, யார் பதிகிறதுங்கள சில சந்தேகங்கள் இருக்கு இல்லையா? அதைத்தான் அண்ணன்ட்ட வந்துட்டு ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக உங்களுக்காக சில கேள்விகள் வைக்க இருக்கிறேன். வணக்கம்ங்க.
வணக்கம் சகோதரர்.
இப்போ இந்த AgriStack இதை ஃபஸ்ட்டு வந்துட்டு பதியணுமா, அவசியம் பதியணுமா? எனக்கு அதை தெளிவுபடுத்துங்க.
அக்ரிஸ்டாக்குங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ வந்து முத முத ஆதார் கொண்டு வந்தாங்க. ஆதார் கொண்டு வந்து எதுக்காக அப்படின்னா, நம்மளுக்கு வந்து தனி மனிதனுக்கான ஒரு அடையாள எண், தனி மனிதனுக்கான ஒரு அடையாள எண்.
ம் ம்
இது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியான ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. இந்தியாவோட மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடி பேருனா நூற்றி நாற்பது கோடி மக்கள் பேருக்கும் தனித்தனியான நம்பர் இருக்கும். இந்த நம்பரை நீங்கள் போட்டாவே உங்கள் பேர் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. சரவணங்கிற நேம் தெரிஞ்சிடும். அந்த நம்பர் பன்னிரெண்டு இலக்கம் பதினாறு இலக்க நம்பர் வந்து ஆதார். ஸோ இதே போல் நீங்கள் வந்து இப்போ உழவர் அட்டை நீங்கள் வாங்குவீங்க. இந்த உழவர் அட்டையில் பார்த்தீங்கன்னா, உழவர் அட்டை எதுக்கு? நான்லாம் உழவர் அப்படிங்கிற ஒரு ஐடென்டி கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, நான் வாக்கு வாக்கு செலுத்துவதற்கு தகுதியானவனாய் நான் இருக்கிறேன் வாக்காளர் அட்டை, ரேஷன் கார்டு, நான் ஒரு குடும்ப உறுப்பினர், குடும்ப அட்டை, எனக்கு நான் இந்த இந்த நாட்டோட குடிமகன், நான் இந்த பொருட்கள் வாங்கு மானியத்தில் வாங்குவதற்கு நான் அனுமதி பெற்றவன். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கார்டு. அதுபோல் நான் விவசாயி,
ம்
நான் விவசாயி. இந்த விவசாயத்திற்கென்று ஒரு அடையாள கார்டு, ஒரு அடையாள அட்டை எத்தனையோ முன்னாடி கொடுத்துருந்தாலும் இப்போதைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அடையாள அட்டையை ரொம்ப ஷுவராக கொண்டு போகிறாங்க.
ம்
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது கோடிக்கும் பக்கமாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இதை கொடுக்கணுங்கிறது தான் மத்திய அரசுடைய டார்கெட்டாக இருக்குது. இதை வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, உங்களுடைய நிலம் இருக்கு இல்லையா, இந்த நிலத்தை தனி மனித அடையாள ஆதார் இருக்கு இல்லையா, இதோட வந்து விவசாய நிலங்களையும் தனி மனித அடையாள எண்ணோடையும் பயன்படுத்தி ஒரு எண்ணை உங்களுக்கு உருவாக்கி தராங்க. இதுதான் வந்து AgriStack அப்படின்னு சொல்கிறது.
ம்
அதாவது மொத்தத்தில் இன்ன இத்தனை பேர் நம்ம தேசத்தில் இருக்கோம், இத்தனை விவசாயிகள் இங்கே இருக்காங்க, இத்தனை விவசாயிகளுக்கு எவ்வளவு நிலங்கள் இருக்கிறதுங்கிற வெரிஃபை பண்ணிவிட்டு அதற்கான ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்குறக்காண்டி தான் இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதை ரொம்ப சிவியராக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகேண்ணே. சரி, இப்போ நேரடி பட்டாதாரர்கள் அவர்கள் வந்துட்டு இந்த அக்ரிஸ்டாக்கில் பதியலாம் அப்படிங்கிறது தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்சூரன்ஸ்லாம் ப பதிகிறோம் இல்லையா? ஸோ அனுபவம் வாங்கியிருப்பாங்க, அவங்க வந்துட்டு பதிகிறதெல்லாம் இருக்குது. ஸோ அப்படி இந்த அனுபவத்தில் உள்ளவங்க இதில் பதியலாமா?
ம்,
அது மட்டும் இல்லாத ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ சிலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேயே வெளியூர்லேயே இருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்துட்டு இதில் பதிகிறதுங்கிறது நேரடியாக வந்து பதிகிறதுங்கிறது சாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்க எப்படி இதில் பதியலாம்? இதை பற்றி ஒரு
நல்ல கேள்வி. இப்போ நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு கூட சொல்லிட்டேன், தனி மனித அடையாள அட்டை மாதிரி தான் ஆதார் மாதிரி தான் சொல்லிட்டேன்.
ம்
அதே போல் என் மாமனார் விவசாயிங்க, நான் அவருடைய இடத்த நான் யூஸ் பண்ணுறேன், அதனால் நானும் விவசாயி நீங்கள் நிரூபிக்க முடியாது.
ம் ம்.
நீங்கள் முருகேசன் முருகேசனோட பேரில் நேரடி பட்டா இருந்தால் மட்டுமே நான் அடையாள எண்ணை நான் வாங்கி கொள்ள முடியும். இதுதான் நீங்கள் அனுபவம் என்பது.
ம்.
நீங்கள் ஒரு நிலத்தை அனுபவம் பண்ணிவிட்டு நீங்கள் இன்சூரன்ஸ் வாங்குவதுங்கிறது வேறு, அது ஒரு சப்ஜெக்டாக தனி சப்ஜெக்ட்.
ம்.
ஆனால் நீங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் இதில் வந்து AgriStack நம்பர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாய்ப்பு இல்லை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இப்போ நாங்கள் இந்த ஊரில் இல்லை, நாங்கள் வெளியூரில் இருக்கோம், நிலங்கள் எல்லாம் இங்கே இருக்குது, பட் நாங்கள் வெளியூரில் இருக்கோம், நாங்கள் எப்படி வந்து இந்த திட்டத்தில் பயன்பெறுவது அப்படின்னா நீங்கள் பெருசாலாம் ஒன்றும் ரிஸ்க் எடுக்க தேவை கிடையாது.
ம்.
நீங்கள் உங்கள் ஏரியாவிலே வந்து பொது சேவை மையங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரி ஆஃபீஸ்லேருந்து அந்த உங்களுடைய யார் யாரெல்லாம் இன்னும் வந்து அக்ரி ஸ்டாக்கில் பதிவு பண்ணலையோ அவங்களோட லிஸ்ட்டு வந்து இந்த மாதத்தில் எடுத்திருக்காங்க.
ம்.
அவங்களுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பிஎம் கிஷான் வாங்குறாங்களே, அந்த பிஎம் கிஷான் வாங்கும்போது இவங்களுக்கு வந்து அந்த அவங்களுடைய ட பயோடேட்டா அப்புறம் அங்கே இருக்குது. அந்த பயோடேட்டா வச்சு யாரெல்லாம் அக்ரி ஸ்டாக்கில் பதிவு பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் பதிவு பண்ணல அப்படிங்கிறத அவங்க ஒரு லிஸ்ட்டு வச்சு அந்த லிஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வெளியூரில் இருந்தால் உங்களுக்கு நிறைய பேர் கால் வந்திருக்கும். எக்ஸாக்ட்லி எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் அடித்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய நிலத்திற்கான சர்வே நம்பர் இருக்குது. அந்த சர்வே நம்பரை நீங்கள் வந்து எந்த மாவட்டம், எந்த வட்டம், எந்த வருவாய் கிராமம், இதை மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பொது சேவை மையம் சிஎஸ்சி சென்டர் நீங்கள் போயிட்டீங்கன்னா அங்கே உங்களோட ஆதாரோட மொபைல் நம்பர் இணைச்சிருந்தீங்கன்னா நோ ப்ராப்ளம். இல்லைனாலும் நீங்கள் வந்து கைரேகை வச்சு கூட நீங்கள் வந்து அந்த நிலைமையை சொன்னீங்கன்னா எங்களுக்கு இந்த ஏரியாவில் நல்லா இருக்குதுங்க, என்னோடய ஆதார் அட்டை இந்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னா மொபைல் நம்பருக்கு ஓடிபி சொன்னீங்கன்னா அவங்க உடனே அங்கேயே லிங்க் பண்ணி தந்துடுவாங்க.
இரு.
அது பெரிய வேலை கிடையாது, உங்களுக்கு ஈஸியாக அந்த வேலை முடிஞ்சிடும். அதை நீங்கள் வெளியூரில் இருக்குங்கிறதுனால நீங்கள் பதட்டப்பட வேண்டிய தேவையில்லை.
அப்ப நீங்க அ அதான்.
அயல்நாட்டில் இருக்கவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதை நம்ம
இல்ல, அயல்நாட்டிலுமே இருந்தாலுமே மொபைல் ஆதார்ல இணைச்சிருந்தா இல்ல அந்த ஓடிபி இருக்காது.
இல்லை அங்கே ஓடிபி நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
ஆனா இங்க இருக்கக்கூடிய ஓடிபி தானே ஆதார்ல இருக்கும்.
ஆதாரில் இருக்கும், அவங்க வந்து பதிவு பண்ணிக்கலாம்.
ஆ. ஆ.
இதுக்காக ஒருத்தர் நேரடியாக வந்து தான் அந்த திட்டத்தில் கை பயன்பெறணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் பேரில் இருந்தால் அவருடைய
நான் அதாவது மொபைல் நம்பர் இணையாமல் இருந்தால் மட்டும்தான் சிக்கல். ஆமா.
எஸ் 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 அப்படியே இணைக்கப்படலைன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் போனீங்கன்னா கூட ஒரு ஐம்பது ரூபா பணம் கட்டி நீங்கள் புதிய மொபைல் நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணீங்க, அதை உடனே ஆதாரில் ரெண்டு நாள் ப்ராசஸ் கூட இல்லை, நீங்கள் அதை உடனே பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஆதாரோட அந்த நம்பர் ஜாயின், அப்புறம் திரும்ப நீங்கள் ஆதார் அட்டை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஈஸியாக.
இணைஞ்சிருந்தா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, ஓடிபி. ம்.
இப்போ நீங்கள் பயோமெட்ரிக் முறையில் நீங்கள் வந்து சிஎஸ்எஸ்சியில் கையிலேயே வச்சு கூட நீங்கள் பதிஞ்சிக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
கண்டிப்பா. சூப்பர்ண்ணே, நல்லது. இது ஏன்னா இது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருந்தது, அதை தெளிவுபடுத்திட்டீங்க.
நிச்சயமா நிச்சயம்.
இப்போ என்னன்னா இன்னும் ஒரு சந்தேகம் பலருக்கு என்ன இருக்குன்னா, இப்போ நான் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறேன். நம்ம வந்துட்டு அதையே வந்துட்டு வட்டாட்சியெல்லாம் நம்ம பிரிக்கல, ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறேன். இந்த ராமநாதபுரம் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய லேண்டை வந்து நான் பதிகிறேன்.
ம்
இப்போ நான் வந்துட்டு கிருஷ்ணகிரியில் லேண்டு வச்சுருக்கிறேன்.
கிருஷ்ணகிரியில் எனக்கு லேண்ட் இருக்கு. ம் ம்
ஆமாம். இப்போ அதையும் வந்துட்டு அங்கேயும் உள்ளதை நான் இதில் பதியணும்னா நான் தனித்தனியாக தான் பதியணுமா, இல்லை ஒரே இதில் பதிஞ்சிடலாமா?
சிறப்பான கேள்வி, அற்புதமான கேள்வி. இந்த கேள்வி நான் ரொம்ப வரவேற்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இது சந்தேகங்கள் இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த AgriStack வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் முதல்ல வந்து உங்களுடைய சர்வே நம்பர் ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த ஏரியாவில் உங்களுடைய லேண்ட் இருக்கோ அந்த ஏரியா சர்வே நம்பர் போட்டிங்கன்னா அந்த ஏரியாவில் உங்களுக்கு உங்கள் பேரில் இருக்கக்கூடிய எல்லா லேண்டோடைய சர்வே நம்பர்ஸும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படியே ஜென்ரேட் ஆயிரும் ஜென்ரேட் ஆயிரும்.
ம்
நீங்கள் அதை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் திரும்ப கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எனக்கு லேண்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் மறுபடியும் கிருஷ்ணகிரி மாவட்டம் எந்த ஊத்தங்கரை தாலுகா, நீங்கள் அந்த தாலுகாவில் வருவாய் கிராமம் எந்த வருவாய் கிராமத்தில் உங்கள் லேண்டு கிடக்கும் அதை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் மறுபடியும் ஆட் பண்ணிங்கன்னா அங்கே உங்களுக்கு லேண்டு கிடைக்கல, அவ்வளோ சேர்த்து ஃபின் ஆயிரும், ஆட் ஆயிரும்.
ம்
இப்போ நீங்கள் ஒரே அட்டையில் ஒரே நம்பரில் நீங்கள் எத்தனை மாவட்டத்தில் நீங்கள் நிலம் வச்சுருந்தாலும் அது எல்லாமே ஒன் ஃபைவ் ஒன்னாக உங்களுக்கு அதிலே ஆட் ஆயிரும். அதனால் நீங்கள் தனித்தனியாக நீங்கள் வந்து AgriStack கார்டு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது.
கிடையாது, ஒரே கார்டு தான்.
ஒரே கார்டு, ஒரே ஆ எஸ் நீங்கள் ஒரே கார்டு.
எப்படி போட்டாலும் ஈகோவிசி தானே, அந்த செக்கில் ஒரே இதில் வந்துடும். ஆமாம்,
நீங்கள் உங்களோட ஆதார் அட்டை ஒரு ஆதார் அட்டை போட்டிங்கன்னா நீங்கள் இந்த முறை தான் அப்படி பண்ணணும். நீங்கள் அடுத்த முறை உங்களோட ஆதார் அட்டை போட்டாவே தலைவருக்கு கிருஷ்ணகிரியில் இடம் கிடக்கு, தலைவருக்கு சேலத்தில் இடம் கிடக்கு, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். இதை தெரிந்து கொள்றதற்கான ஒரு விஷயம்தான் AgriStack திட்டம்.
இதாக இருக்கலாம். இப்போ நான் இப்போ ஒரு லேண்டு இருக்குது, பட் அவங்க வந்து தவறிட்டாங்க, இப்போ பிரிக்கலை, பிரிக்காமல் இருக்குது.
ம் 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 ம்
ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிட்டீங்க அனுபவம் அப்படிங்கிறதுல நேரடி பட்டாண்டு.
ம்
இப்போ இந்த மாதிரி பிரிக்காமல் இருக்கக்கூடிய அந்த லேண்டு அது உடனடியாக என்ன அவங்க செய்ய வேண்டியிருக்கு, என்ன செஞ்சுட்டு அவங்க வந்துட்டு இந்த அக்ரிஸ்டாக்கில் வந்துட்டு பதியலாம்?
அவன் எப்போதும் போல தான் வருவாய்த்துறை சம்மந்தமாக எப்படி பட்டா வாங்கணுமோ அந்த பட்டா வாங்குறதுக்கான முயற்சி பண்ணணும். ஒருத்தர் இறந்துட்டாரா, அது என்னோடய தந்தையாக இருக்கலாம், என்னோடய தாத்தா இருக்கலாம், இறந்துட்டாருன்னா முதல்ல நான் இறப்பு சான்று வாங்கணும். அப்புறம் என் தந்தைன்னா என் தந்தைக்கு நான் வாரிசு, எங்கள் அண்ணன் தம்பி எத்தனை பேர் நாங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதற்கான வாரிசு சான்று வருவாய்த்துறையிட்ட வாங்கணும். இது ரெண்டையும் வாங்கிட்டு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியில் கூப்பிட்டு, அப்பா இந்த உனக்கு ரெண்டு ஏக்கர் எடுத்துக்க, எனக்கு ரெண்டு ஏக்கர் எடுத்து பிரிச்சுக்கிடுவோம், முதல்ல பாத்திரம் போடுவோம், பத்திரம் போடுவோம், போட்டு பிரிச்சுக்கிடுவோம். அப்படி இல்லையா ஒரே ஒருத்தருக்காக நான் பணத்தை வாங்கிட்டு எல்லா இடத்தையும் கொடுக்க அப்படின்னா நீ விடுதலை பத்திரம் போட்டு கொடுங்க. விடுதலை பத்திரம் போட்டு போட்டு கொடுத்து எங்கள் அண்ணனுக்காக இந்த இடத்த பூரா நாங்கள் விட்டு கொடுக்குறோம், என் தம்பிக்கு அந்த இடத்த பூரா விட்டு கொடுக்குறோம். நீங்கள் முடிவு பண்ணி நீங்கள் முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் விஏஓட்ட போய் பணம் கொடுத்து நம்ம வந்து பட்டாவை மட்டும் மாற்றிக்கலங்கிற மைண்ட் செட்டுக்கு தயவுசெய்து வந்துடாதீங்க. அதை மட்டும் செஞ்சீங்கன்னா இந்த AgriStack திட்டத்துலேயும் நீங்கள் மாட்டுவீங்க, பிஎம் கிசான் திட்டத்துலேயும் நீங்கள் மாட்டுவீங்க. எல்லாத்துலையும் நீங்கள் வந்து முதல்ல பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்களா இப்போ செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பத்திரப்பதிவு பண்ணாத லேண்டு பூரா ஒருவேளை வெரிஃபிகேஷன் பண்ணி ஏன்டா பத்திரப்பதிவு பண்ணாமல் இதெல்லாம் எப்போ பட்டா மாற்றினீங்க ஒரு கேள்வி முன்னாடி வச்சாங்கன்னா மாட்டிக்கிடுவோம், அந்த பிரச்சனை வரும். ஆகவே நீங்கள் அரசாங்கத்தை ஏமாற்றாமல் நேரடியாக என்ன இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, விஓ பத்தாயிரரூவா பணம் கேட்குறாரு, பத்தாயிரரூவா கொடுத்து நீங்கள் பட்டா வாங்குறதுக்கு நீங்கள் வந்து முன் வாங்கி வந்துட்டீங்க, கூட ஒரு இருபதாயிரம் செலவு பண்ணுறதுக்கு யோசிச்சுட்டு முப்பதாயிரம் தான் அந்த லேண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வருதுன்னா இருபதாயிரத்தை நீங்கள் செலவு பண்ணுறது நீங்கள் மிச்சம் பிடிக்க நீங்கள் யோசிச்சுட்டு பின்னொரு நாளில் நீங்கள் மிகப்பெரிய இழப்பை நீங்கள் சந்திக்கிற மாதிரி.
கண்டிப்பாண்ணே.
ஆகவே நீங்கள் அதை செய்யணும். முதல்ல தாத்தா பேரில் இருக்குன்னா தாத்தாவுக்கு வாரிசு டெத்து இதெல்லாம் வாங்கி அந்த அண்ணன் தம்பிகளோடு சேர்ந்து நீங்கள் ஒரு இணக்கமாக போய் சொத்துக்களை பிரிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்பா பேரில் கிடக்குன்னா அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணிக்கணும். நான் சொன்ன முறைமைப்படி தான் நீங்கள் பண்ணிக்கணும். தவிர நீங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் அக்ரிஸ்டாக்கில் நம்பர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேரடி பட்டாதாரம் ஒன்லி.
ஓகே. ஏன்னா ம்.
அப்போ இந்த நிலங்கள்லாம் இப்போ பட்டா மாற்றாமல் கிடக்கு, நிறைய அனுபவம் பேரில் இன்னும் கிடக்கு. அப்போ இந்த நிலங்கள்லாம் என்ன கதையாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்னாடி வச்சிங்கனாலும் அது பதிவு பண்ணுறது வரைக்கும் இன்னார் பேரில் அந்த ஏற்கனவே இருந்த பேர்லேயே தான் இருக்கும். இப்போ பதிவு பண்ண உடனே இந்த திட்டத்தை அக்ரிஸ்டாக் திட்டத்தை முடிச்சிட மாட்டாங்க. ஆதார் திட்டத்தை முடிச்சிட்டாங்களா?
இல்லை, அது இல்லை, அது இல்லை, இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆதார் திட்டம் இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்கு, வெளிநாட்டில் இருக்கலாம், இன்றைக்கி வந்துட்டு இருக்கா, இன்றைக்கும் குழந்தை பிறக்குது, மறுபடியும் வந்து பதிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அது மாதிரி விவசாயிங்கிறது கூடிக்கிட்டு இருப்பான், குறைஞ்சிக்கிட்டு இருப்பான். இன்றைக்கி விவசாயம் இருக்குது, நாளைக்கு அந்த நிலத்தெல்லாம் விற்றுப்புட்டு இன்னொரு சரவணை விற்றுப்புட்டு நான் போயிடுவேன் பேசாமல், சரவண விவசாயி ஆயிடுவார்.
ஆமாம், ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு மாற்றி.
அப்போ ஆட்டோமேட்டிக் என் நம்பர் கேன்சல் ஆகி இவருக்கு புதிய நம்பர் போடுற மாதிரி இருக்கும். இந்த பரிவர்த்தனைங்கிறது இந்த திட்டம் என்பது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஏன்னா என்னடா லேண்டு தொடர்பாக இதில் கேட்குறேன் அப்படின்னா இந்த சந்தேகங்கள், ஏன்னா ஒரே இதில் அதை கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் தான் கேட்டேன்.
ஆ புரியுது, உண்மைதான் உண்மைதான்.
இதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, ஏன்னா இப்போ ஒரு டைம் கொடுத்துருக்காங்க, அடுத்தடுத்து தொடரும், ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை. நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய பொது சேவை மையம் அங்கே போயிட்டு இதை என்னென்ன தேவைங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கப்பட்டிருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு, நான் அதையுமே நான் அண்ணன் கேட்டுறேனே, அண்ணே சொல்லுங்கள் என்னென்ன இதுகளை எடுத்துகிட்டு போகணும்.
ஒன்றும் இல்லை, அவங்க ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களுடைய நிலத்திற்கான சிட்டா இருந்தால் போதும், கம்ப்யூட்டர் சிட்டா இருந்தால் போதும், ஆதார் அட்டை இருந்தால் போதும், மொபைல், இது மூன்று இருந்தாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மொபைல் இல்லாதவங்க நீங்கள் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு நீங்கள் வந்து இந்த அட்டை ஒன்றும் இல்லை, உங்கள் ஆதார் ப்ளஸ் உங்கள் லேண்டு கூட இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்க்கான அந்த சிட்டா, அது ரெண்டு இருந்தாவே இந்த அட்டையை ஈஸியாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு
தற்போது அட்டை கொடுக்கல, ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கொடுப்பாங்க.
இது
அதனால் நீங்கள் போய் பொது சேவை மையத்தில் சண்டை போடக்கூடாது. என்னடா அட்டை தராமல் என்னடா ஒரு பேப்பரை மட்டும் பிரிண்ட் எடுத்து கொடுத்தீங்கன்னா இப்போ எல்லாருக்கும் அந்த அந்த நம்பர் மட்டும் தான் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு, அந்த நம்பர் மட்டும் தான் உங்களுக்கு பிரிண்ட் எடுத்து கொடுப்பாங்க.
ஓகே, இதை பயன்படுத்தி பொது சேவை மையத்தை அணுகி நீங்கள் இந்த அக்ரிஸ்டாக் இந்த அட்டைக்கு விண்ணப்பிக்க தவறிடாதீங்க, விண்ணப்பிங்க.
திட்டத்தில் பயன்பெறுங்க.
நன்றி அண்ணே.
நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி.